விஶ்வாவஸூ அஸ்மத் குரு பரம்பராபியோ நமஹ. விஶ்வாவஸூ வருஷம் சித்திரை மாதம் பதினாலாம் தேதி இருபத்தி ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை சித்திரை அமாவாசை தர்ப்பண சங்கல்பம். அதற்கு முன்பாக அடியனுடைய அந்த வெப்சைட் வலைதளத்தில் இந்த வருடம் புதியதாக ஒரு ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய நாட்காட்டி கேலண்டர் அதை இணைத்துள்ளேன். அது அனைவருக்கும் உபயோகமாக இருக்கும் என்பது அடியனுடைய இது. அதனால் அதை பயன்படுத்தி அனைவரும் பயன் அதை பயன்படுத்தி கொள்ளுமாறு பிரார்த்திக்கிறேன். அதில் ஏதாவது பிழைகள் இருந்தால் அதை பொறுத்து கொண்டு அடியேனை க்ஷமித்தருள வேண்டுமாய் பிரார்த்திக்கிறேன். இப்பொழுது இந்த சித்திர அமாவாசை தர்ப்பண சங்கல்பம் யதாக்கிரமம் நித்திய கர்மானுஷ்டானங்களை முடித்து கொண்டு தர்ப்பணத்திற்காக பாத பிரக்ஷாலனம் செய்ய வேண்டும். பிறகு இரண்டு தடவை ஆச்சமனம் செய்துவிட்டு மூன்று பில் பவித்திரத்தை தரித்து கொண்டு பிராணாயாமம் செய்யவும். அஸ்மத் குருப்யோ நமஹ. ஸ்ரீமான் வெங்கட நாச்சாரியः கவி தார்க்கிக கேசரி வேதாந்தாச்சாரிய வரியோமே சந்நிதத்தாம் சதாஹிருதி குருப்யः தத் குருப்யश्च நமோ வாக்கம் அதீமஹே விரணீமஹே ச தத்ராத்யௌ தம்பதி ஜகதாம்பதி ஸ்வசேஷ பூதேன மயா ஸ்வீயைஹ சர்வ பரிச்சதைஹ விதாது பிரீதமாத்மானம் தேவஹ பிரக்ரமதே ஸ்வயம். சுக்லாம் வரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத் சர்வவிக்ன உபசாந்தயே. யஸ்ய விரத வக்ராத்யாஹ பாரிஷத்யாஹ பரஷதம் விக்னம் நிக்னந்தி சததம் விஸ்வக்சேனம் தமாஸ்ரயே. பிராச்சீனாவீதி ஹரிரோம் தத் ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்த. அஸ்ய ஸ்ரீ பகவதः மகாபுருஷஸ்ய விஷ்ணோः ஆக்ஞயா பிரவృత్తமானஸ்ய ஆத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராக கல்பே வைவஸ்வத மன்வந்தரே கலௌ யுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே சகாப்தே மேரோஹ தக்ஷிணே பார்ஷ்வே அஸ்மின் வர்த்தமானே வியாவகாரிகே பிரபவாதி ஷஷ்டி சம்வத்சராணாம் மத்தியே குரோ விஸ்வாவசுநாம சம்வத்சரே உத்தராயணே வசந்த ருதௌ மேஷமாசே கிருஷ்ணபக்ஷே அமாவாஸ்யாயாம் புண்ணியதிதௌ பானுவாசர அஸ்வினி நக்ஷத்திர யுக்தாயாம் ஸ்ரீ விஷ்ணுயோக ஸ்ரீ விஷ்ணுகரண சுபயோக சுபகரண ஏவங்குண விசேஷண விசிஷ்டாயாம் அஸ்யாம் அமாவாஸ்யாயாம் புண்ணியதிதௌ ஸ்ரீ பகவதாஜ்ஞயா ஸ்ரீமன்னாராயண பிரீத்யர்த்தம் அல்லது பகவத் கைங்கரிய ரூபம். அவரவர்களுடைய கோத்திரம், திருத்தகப்பனாரில் இருந்து மூன்று திருநாமங்கள், கோத்ராணாம் ஷர்மணாம் வசுருத்ர ஆதித்ய ஸ்வரூபானாம் அஸ்மத் பித்ருபிதாமக பிரபிதாமகானாம். மாதாமகருடைய கோத்திரம், மாதாமகரில் இருந்து மூன்று திருநாமங்கள், கோத்ராணாம் ஷர்மணாம் வசுருத்ர ஆதித்ய ஸ்வரூபானாம் அஸ்மத் மாதுஹு பித்ரு பிதாமக பிரபிதாமகானாம் வர்க்கத்வய பித்ருணாம் அக்ஷய திருப்தியர்த்தம் தரிசஸ்ராத்த பிரதிநிதி திலதர்ப்பணம் கரிஷ்யே என்று சங்கல்பம் செய்துவிட்டு தர்ப்பணத்தை அனுஷ்டிக்கும்படி பிரார்த்திக்கிறேன். ஆஸ்திகர்களுக்கு ஒரு சிறு விண்ணப்பம். இந்த சங்கல்ப பதிவின் யூடியூபில் நாம் பதிவு செய்கிறோம். அதில் உள்ள டிஸ்கிரிப்ஷனில் யஜுர்வேத ஆபஸ்தம்ப தர்ப்பண பிரயோகத்தை நாம் ஏற்கனவே பதிவு செய்துள்ள லிங்கை ஒரு ஒரு தர்ப்பணத்துடன் நாம் இணைக்கிறோம். அது ஆஸ்திகர்கள் அதையும் பயன்படுத்தி உபயோகப்படுத்தி உபயோகப்படுத்தி கொள்ளுமாறு அடியேன் பிரார்த்திக்கிறேன். தாசன் தையார் மாடபூஷி ஸ்ரீவல்லபன்.